எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்துமதியோட ரகசியம் எல்லாமே வந்து நம்ம சுடருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அபி வந்து கோவப்பட்டு இந்துவோட ஃபோட்டோ வந்து கரெக்டாக வந்து கவின் வந்து வரைஞ்சிருக்காங்க நம்ம சுடர் சொன்னனால. அந்த ஃபோட்டோவை பார்க்கலான்னு போகிறப்ப கரெக்டாக அபி வந்து கிழிச்சு தூக்கி போட்டுட்டு, என்ன நீ சொல்கிறது எல்லாத்தையும் நாங்கள் நம்பணுமா, நீ எப்பேற்பட்ட காரியம்லாம் பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு, வா கவின் போகலாம், இன்னொரு வாட்டி இவ இதை வரைய சொன்னான் அதை வரைய சொன்னான்னு வரைஞ்சேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற அளவுக்கு செம கடுப்பில் வந்து அபி மட்டுங்க போகிறாங்க. என்னது கவின் எப்படி இருந்தாலும் வந்து கரெக்டாக தான் வரைஞ்சிருப்பான் அங்கே அடையாளம் சொன்னதெல்லாம், ஆனால் அபி கடைசி நேரத்தில் வந்து கிழிச்சிட்டாலே, நல்ல வேளை கிழிச்சும் பேப்பரை கீழே தான் போட்டிருக்கா, நம்ம இதை ஒட்ட வச்சு பார்த்தா தெரிய வருங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பேப்பரை கஷ்டப்பட்டு ஒட்ட வைக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. மனோகரி ஒரு பக்கம் புது மந்திரவாதியை வந்து பார்க்கலான்னு போகிறாங்க. உள்ளவா அப்படின்னு சொல்லும்போது உன்னோட பிரச்சனையெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, இந்துமதியை பத்திரமா அமுச்சு வச்சது நான் சின்ன வயசுலேருந்து வந்து காதலிச்ச எழில வந்து இந்துமதி கல்யாணம் பண்ணதுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படி இப்படிங்கிறத A to Z எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரி இப்போ உனக்கு என்ன வேணும்? இப்போ கடைசி நேரத்தில் வந்து நானும் எழிலும் கல்யாணம் பண்ணிக்கலான் இருந்திருக்கேன். அப்போன்னு பார்த்து இந்துமதி வந்துட்டா. வந்தது இல்லாமல் இந்துவோட தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எழிலுக்கு. என்னால் எதுவுமே சமாளிக்க முடியாமல் இருக்குது, தயவு செஞ்சு வந்து நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், மற்றபடி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துப்பேன், ஆனால் இந்துவே வரதுனால தான் என்னால் எதுவும் பண்ண முடியல. ஆல்ரெடி வந்து கோரக்குன்னு ஒருத்தர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன், அவர் பில்டப் தான் கொடுத்தாரு தவிர வேறு எதுவுமே வந்து பண்ணவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சரி நீ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி அவங்க கையில் வந்து 2-3 இது விஷயம்லாம் வச்சுருக்காங்க மாயாச்சலம் பண்ணுறதுக்கு. அந்த சோழியெல்லாம் உருட்டி கடவுளே நீ தான்ப்பா வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாத்தையும் காட்டணுன்னு அப்படியே அவங்க சொன்னதெல்லாம் உண்மையாங்கிற மாதிரி நெத்தியில் வந்து கை வச்சு பார்க்குறாங்க. அந்த இடத்துல அந்த மந்திரவாதி அவங்களுக்கு A to Z வந்து போன வாரம் வரைக்கும் எல்லா எபிசோடும் வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது. இதை கேட்டோன்னு வந்து ஓகே நீ சொல்கிறது எல்லாம் உண்மைதான், இந்துமதி வந்து ரொம்ப வந்து சக்தி அதிகமாக தான் இருக்குது, அவளை வந்து அடக்கணுன்னா கண்டிப்பாக நான் தான் வந்தாகணும், அதனால் நீ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்க. சரி இந்துக்கு சொந்தமானவங்க யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்துக்கு பசங்க இருக்காங்க, அதில் யார் சொல் பேச்செல்லாம் கேட்பா, காவியா மட்டும்தான் சொல் பேச்செல்லாம் கேட்பா, அப்போனா காவியாவை நீ கூட்டிகிட்டு வாங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க சொன்னோன்னே, நான் கூட்டிகிட்டு வரதா, அப்புறம் எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும், அப்புறம் அவ்வளோதான் என்னால் எழில கல்யாணமே பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, நான் அதுக்கும் வேணாலும் உங்களுக்கு காசு தந்துடுறேன், அப்போ நான் டயத்தையும் நேரத்தையும் சொல்லு, நானே அங்கே வந்துடுறேன்னு அந்த மந்திரவாதி மட்டும் சொல்கிறாங்க. சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து மனோகரி மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து அந்த பேப்பர்லாம் வச்சு ஒட்ட வைக்க பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து அவங்களால சரியாக வந்து ஒட்ட வைக்க முடியல. தீபா வந்து ஒரு பக்கம் பேசுகிறாங்க, நீங்கள் இந்துமதியாக இருக்கீங்க, உங்களை பற்றி எப்படி இருந்தாலும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்து பார்க்கணுன்னு சொல்லி காட்டினா அதுவும் செயல்பட்டு வரல. இப்போ அடுத்தது வந்து வாசலுக்கு வாங்கன்னு சொல்லி உங்களை கூட்டிகிட்டு போயிட்டா ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் முன்னாடியும் அதுவும் வந்து சரிப்பட்டு வரலன்னு இப்போ ராமையா வந்து சொல்லிட்டாப்புல எங்கள் கண்ணுக்கு யாருக்கும் தெரியலன்னு. இப்போ சுடர் வந்து சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டா. உங்களை எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து காட்டியே ஆகணுங்கிற ரொம்ப ஆர்வத்தில் வந்து இருக்காங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா ஆமாம் அவள் ஏதாவது இப்போ கூட முயற்சி கூட பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் அந்த ஃபோட்டோ வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. பசில் மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. பரவாயில்லையே, கவின் வந்து சொன்ன அங்கே அடையாளம்லாம் வச்சு சூப்பராக வந்து வரைஞ்சிருக்காப்லையே, இந்துவை வந்து அப்படியே வந்து வரைஞ்சி வச்சுட்டாங்க பக்கத்து வீட்டு அக்காவை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க தான் இந்துமதிங்கிற விஷயம் வந்து நம்ம சுடருக்கு வந்து தெரியாதனால ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் அதில் வந்து ஒரு பேப்பர் பீஸ் மட்டும் மிஸ் ஆகுது. எங்கடா போச்சுன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. பார்த்தா கட்டில் கடியில் அந்த பேப்பர் வந்து இருக்குது. அதுவும் கஷ்டப்பட்டு எடுத்து வச்சிடுறாங்க. இது எல்லாம் ஒட்டி வச்சா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அந்த ஒவ்வொரு பேப்பராக வந்து தலைகீழ மாற்றி மாற்றி அப்படியே செலோ டேப்பை போட்டு ஒட்டி வச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம எழில் வந்து ஆஃபீஸ் கிளம்புற ஒரு பாட்டத்தில் வந்து இருக்காங்க. டைம் ஆகிடுச்சு அதுவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னடா அது இந்த ஃபைல்லாம் வந்து இப்படி பெட்டிங்கில் வந்து இருக்கா, நான் மட்டும்தான் வேலை பார்க்கணுமா, யாருமே வேலை பார்க்குறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து இந்துவோட ஃபோட்டோவோட வந்துட்டு இருக்காங்க மாசா அந்த இடத்துல. நம்ம சுடரு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சார் பக்கத்து வீட்டு அக்கா யார் என்ன ஏதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்களா சார், அவங்களோட ஃபோட்டோவை நானே வரைஞ்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சும்மானு நீ இருக்கவே மாட்டியா, எனக்கு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு ஏகப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம்லாம் இருக்குது, அப்புறமேட்டு வந்து பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்து தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே ஒரு கையில் வந்து வாங்குறாங்க ஃபோட்டோவை. ஆனால் பின்னாடி இருக்கிற செலோடேப்பை வந்து ஒட்டியிருக்காங்கன்னு சொன்னல அந்த வெறும் கலர் பேப்பரு அது மட்டும்தான் இருக்குது. ஃபோட்டோ வந்து அந்த பக்கம் தெரியுது போல இருக்குது. எழில் வந்து அந்த ஃபோட்டோ வந்து அவங்க கையில் வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஃபைலில் இருக்கிற ஒரு தவறை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நான் அப்புறமேட்டு வரேன், எனக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில் என்னடா அது 10 செகண்ட் ஆகுமா அந்த ஃபோட்டோ வந்து பார்க்குறதுக்கு, அதை விட்டால் இவருக்கு என்ன வேலையா, நம்மளை எல்லாரும் வந்து தப்பாகவே நினச்சிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை வந்து எழில் ரூம்லேயே வச்சுட்டு வேக வேகமாக போகிறப்ப செல்ஃபோனை வந்து எழில் வந்து கையில் வந்து வச்சுருக்காங்க. அந்த செல்ஃபோனை வந்து பிடுங்கிடுறாங்க. நம்ம சுடரு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஆஃபீஸ்க்கு போக வேண்டியதான், நான் இல்லைன்னு சொல்லியே, என்கிட்ட என்ன 10-15 நிமிஷம் பேசிட்டு போங்க, எனக்கு இது செஞ்சுதாங்க, என்னை அங்கே கொண்டு போய் ட்ராப் பண்ணுங்க நான் சொன்னேன், அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு தானே போக சொன்னேன், அது கூட உங்களால் முடியாதா, 30 செகண்ட் கூட எனக்காக நேரத்தை வந்து ஒதுக்க மாட்டீங்களா, இப்போ நீங்கள் பார்த்தா தான் உங்கள் ஃபோனை வந்து தருவேன் அப்படின்னு சொன்னோன்னே உன்னோட ஒரே இம்சியாக போச்சு. சரி நான் பார்க்குறேன், நீ ஃபோனை கொடுன்னோன்னே இங்கே தானே இருப்பீங்க அதான் பார்க்குறேன்னு சொல்லிட்டேன்ல, சீக்கிரம் போய் எடுத்துருவானோன்னே வேக வேகமாக வந்து ஃபோட்டோவை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்தாங்க இவங்க தான் பக்கத்து வீட்டு அக்கா, கரெக்டாக நான் வரைஞ்சிருக்கேன், இவங்க கிட்ட தான் நான் இத்தனை நாளாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி எழில் கிட்ட வந்து அந்த ஃபோட்டோ வந்து கொடுத்தோன்னே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இந்துவோட ஃபோட்டோவை வந்து என்ன இவ காட்டிக்கிட்டு இருக்கா, இத்தனை நாளாக வந்து இவ இந்துவாக நடந்துக்கிட்டு இருந்தா, இப்போ என்றானா பக்கத்து வீட்டு அக்கா வந்து இந்துங்கிற மாதிரி சொல்கிறாளே, இவங்களுக்கு இந்துவை பற்றி எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம எழில. என்னது இவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? ஆனால் இவங்க பக்கத்து வீட்டு அக்காலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம எழில. என்ன சார் சொல்கிறீங்க? இவ தான் இந்து. என்னது இவங்க தான் இந்துமதியா அப்படின்னு சொன்னோன்னே சுடருக்கே வந்து ஆச்சரியமாக போயிடுச்சு. சும்மா ஃபன் பண்ணாதீங்க சார், நீ இன்னமும் இந்துவோட ஃபோட்டோ இது நாள் வரைக்கும் பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும். ஆமாம் சார், இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி தான் நம்ம சுடரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. இதை நான் நம்பணும்னு நினச்சியா? நீ இந்துவாக நடந்துக்கிட்டு இருக்க, சரி எப்படி இருந்தாலும் ஒன்றா இந்த பிரச்சனையிலேருந்து மீட் எடுத்து கொண்டு வந்துடலான்னு நான் யோசிக்கிறேன். ஆனால் கடைசியில் வந்து நீ என்கிட்டயே வந்து விளையாட்டு பார்க்கணுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் ஏன் சார் உங்ககிட்டலாம் வந்து ஏமாற்ற போகிறேன், நீ பண்ணுறதெல்லாம் அப்படி தான் இருக்குது, வா நான் வந்து இந்துவை கல்யாணம் பண்ணது, தாலி கட்டினது, அதுக்கப்புறமேட்டு எங்களுக்கு 4 பசங்க இருக்கிறதுன்னு எல்லா ஃபோட்டோவும் காட்டுறேன்னு சொல்லி ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது. அதில் நூற்றுக்கணக்கில் வந்து இந்துவோட ஃபோட்டோ வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஏழியில் அப்பன்னு பார்த்து பாரு இதான் இந்து, நீ வரைஞ்சிருக்கிற இந்து இவங்க தான், என்னை விட்டு போயிட்டா, ஒரு வருஷம் ஆச்சு இவங்க என்னை விட்டு போய், தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி எழில் வந்து கண்ணா அப்படின்னு வந்து கேள்வி கேட்குறாங்க. இதுதான் நான் தாலி கட்டினப்போ எடுத்த ஃபோட்டோ, இதே நாங்கள் குடும்பத்தோடு இருந்த ஃபோட்டோ. என்ன சார் சொல்கிறீங்க, இதுதான் இந்துன்னா அவங்க எப்படி என் கண்ணுக்கு வந்து தெரிவாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி எழில்கிட்ட வந்து கேட்கும்போது, ஓ இதுக்கு நான் பதில் வேறு சொல்லிட்டு போகணுமா, நான் கேட்டது 30 செகண்டு, நீ என்ன 10 நிமிஷம் வந்து நேரத்தை வந்து வீணடிச்சிட்ட, உனக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, எல்லாம் ஓகே தான், நான் உன்னை காப்பாற்றிடுறேன், ஆனால் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாத, எனக்கு ஆஃபீஸ்லலாம் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, உனக்கெல்லாம் வந்து இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது, பார்த்து புரிஞ்சுக்க, வேறு எங்கேயும் வீட்டை விட்டு போயிடாத, இங்கேயே இருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எழில் வந்து சொல்கிறாங்க. நம்ம சுடர் வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க, இவங்க தான் இந்துன்னு நமக்கு இன்றைக்கி தான் வந்து ஃபோட்டோ வந்து பார்த்துருக்கோம், இத்தனை நாள் வரைக்கும் பார்த்ததே இல்லை, இதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, இவங்க எப்படி நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுறாங்க, வேறு யார் கண்ணுக்கும் தெரியலையே, எப்பட்றா இதெல்லாம் நடக்குது, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை யார்கிட்டயாவது சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்கங்கிற மாதிரி திங்க் பண்ணுற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.